சென்னை உயர்நீதிமன்றம் என் தம்பி Gnanasekaran வழக்குல புலன் விசாரணைக்கு போட்டிருக்கு நீதிமன்ற பார்வையில.
அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரனை என் தம்பி என்று சபாநாயகர் அப்பாவு கூறியதாக சமூக வலைதளங்களில் தகவல் ஒன்று வைரலாகி வருகிறது. நாம் ஆய்வு செய்ததில் இந்தியா வென்றது என்ற நூல் வெளியீட்டு விழாவில் அப்பாவு பங்கேற்றார் என்பதும் அதன் காணொலியை புதிய தலைமுறை ஊடகம் அதன் யூடியூப் சேனலில் வெளியிட்டிருந்தது. அதில் பேசும் அப்பாவு
எனக்கு ஒரு நண்பர் வந்து சால்வை போட்டாரு. பேர் என்னன்னு அப்படியே அதிர்ந்துட்டேன். Gnanasekaran சொன்னாரு. அது எப்படி வந்துட்டாரு அங்க இருந்து நீ பார்த்தேன் இல்லையா, இது நான் வேற ஞானசேகரன்னாரு.
என்றார். இது குறித்து நெல்லையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சபாநாயகர் அப்பாவு விளக்கமளித்துள்ளார். நம் தேடலின் முடிவாக வைரலாகும் தகவல் தவறானது என்றும் உண்மையில் அவர் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த Gnanasekaran என்பவரை குறிப்பிட்டு காட்டினார் என்பது அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்க முடிகிறது.